உங்களுடைய ஜீவியத்திலே என்னவென்று அந்தபடி நான் விரும்பாததை செய்தால் நான் அல்ல, எனக்குள்ளே வாசமாயிருக்கிற பாவமே அப்படி செய்கிறது. நீ ரட்சிக்கப்பட்டு விட்டாய், ஆனால் தீமை செய்து கொண்டிருக்கிறாயோ, நன்மை செய்யவில்லையோ? ஜெபம் பண்ணுங்க, வேதம் வாசிங்க, இயேசுவை பத்தி மத்தவங்களுக்கு சொல்லுங்க என்று சொல்ல முடியல. எனக்கு ஆசைதான், ஊழியம் செய்ய ஆசைதான், நான் நல்லவனா இருக்கிற ஆசைதான், ஆனா செய்ய முடியலையே. அப்படி என்றால் சற்று கவனியுங்கள், நான் அல்ல. அப்ப சொல்ற பவுல் சொல்ற, நான் அல்ல, எனக்குள்ளே வாசம் செய்கிற பாவம். இது ஒரு பிரமாணம். இந்த பிரமாணத்திலிருந்து என்னை யார் விடுதலையாக்க கூடும்? வேதம் சொல்லுகிறது. வாசிப்போம். ரோமர் 8:2 வசனம். கிறிஸ்து இயேசுவினாலே ஜீவனுடைய ஆவியின் பிரமாணம் என்னை பாவ பிரமாணம் விடுதலையாயிற்று. ஆனால் என் ஆவிக்குள்ளே ஒரு பாவம் கிரியை செய்து கொண்டிருக்கிறது என் சுபாவத்திலே. அதை ரட்சிப்புக்குள்ளே கொண்டு வர வேண்டும் என்றால் இயேசு கிறிஸ்து ஆவியின் பிரமாணம் உண்டு.